அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலக இருக்கிறாருங்க. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே இனிமேல் தான் மெயின் பிக்சரே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல மிகவும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பொதுவாக ஜென்மராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ராசிக்கு கிரகமாக இருக்கக்கூடிய அவர் மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு தனஸ்தானத்தில் நுழைவது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை குரு பகவான் மிகவும் வலுவாக பார்க்கிறார். ருணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே எண்ணிலடங்காத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மேசராசிக்காரர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார். குருவின் பார்வையில்தான் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் சுக்கிரன் குருவை தன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார். தனது சமபலம் வாய்ந்த ஒருவராக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு. நவகிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை உண்டு. அதிலும் குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட சஞ்சார அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான். மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான். குரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார். இந்த தருணம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம். எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய மனோபாவத்தை அடைகிறார். ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு. கன்னட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன். எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது. மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார். இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு சரி, சந்திரன் சொல்லுவதை அப்படியே விட்டுடுங்க, அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குரு, இல்லப்பா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. சரி, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க, நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார். சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி நவ கிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார். அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும். அந்த குழந்தையை கடித்து விட்டதால் இந்த குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும். அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் வெளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தின்படி இரண்டு உயிர்கள் முடிய போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க. சரி, நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றன. பல மாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது. அப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து, இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் பத்து நிமிடங்களே இருக்கின்றன. பாருங்கள், நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா, துல்லியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார். ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஏனென்றால், அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம், நீனா இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற, அதனால நான் வரல, என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல சந்திரன் அதற்கு விடாப்புடியா அடம்பிடிக்கிறாரு. மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன், சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர். ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து அதற்கான ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க. அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட. உடனே குரு, என்னப்பா இவ்வளவு தொல்லை பண்றியே, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் மற்றும் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர். மிகப்பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மரக்கிளையில் உடைந்து ஒரு மாடி மீது விழுகிறது. அந்த மாடியிலிருந்து குழாய் வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் மின் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த பைப்பு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொட்டிலுக்கு மேலே வந்து விடுகிறது. அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டில் ஒரு சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு இரும்பு கம்பியும் அந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு. இந்த பாம்பு அந்த கம்பிக்கு அருகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி இந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் நுனியை அடைந்து விடுகிறது. அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமான் செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார், தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார். குருவோ, ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார். சந்திரனுக்கோ கோபம் வந்துருது. இன்னும் ஒரு நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்க போகுது. பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கிறத சந்திரன் தெரிவிக்க, இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க. பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது. பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து வெளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி வெளியே சென்று விடுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம், ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே, எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார். எல்லா கட்டங்களும் சரியாக தானே இருக்கிறது. நவகிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது. இதில் குரு பார்வை கூட இல்லையே, இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க, குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம். குரு பார்வை கூட இல்லையே, எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன்.
குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார். குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை, ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது. மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம், குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்மராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான். அது போன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ விரயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடமிருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க. சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகமும், பகை கிரகமாக புதன், சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை தனது சமகிரகமாக பார்க்கின்றன. எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். அவரது ஆட்சி வீடாக தனுசு மீனமும், ஏற்ற வீடாக மகர ராசியும், உச்ச வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க. இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு வருவது மிக பெரிய அளவில் சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு அற்புதமான கிரக மாறுதல் என்று சொல்லிவிடலாங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனி லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமோகமான வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது குருவும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக இந்த குரு பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவதால் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய குடும்ப ரீதியான கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக விலகும். வேற்றுமை விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயராகுவாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே மன நிம்மதி அதிகரிக்கும், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வெகுவளவில் குறையும். நன்கு திட்டமிட்டு சிறப்பாக குடும்ப ரீதியான பணிகளை நிர்வகிக்கக்கூடிய யோகம் உண்டு. புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகும். ஏனென்றால் குருவின் சுப பார்வை ஆறாம் இடத்தில் கிடைக்கிறது. எனவே ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமான சூழ்ச்சி, தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக, உத்தியோகம், தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைவதோடு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கிறபடி பல சுப நிகழ்வுகளும், திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும், நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக மாறுதலாக இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது என்பது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்ற இடத்தை பார்க்கிறாருங்க. தொழிலை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே உத்தியோக ரீதியாக சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிட்டும். இந்த தருணத்தில் உங்களது சக்திக்கு மீறிய பணிகளை சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மனதிற்கு பூரண திருப்தி கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. தொழில் ரீதியாக சிறந்த அசுர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய முதலீடுகள்ல துணிந்து இறங்கலாம். லாபம் பல மடங்கு உயரும் என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியான மிக சிறந்த வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. கடைசி நேரத்தில் ஏமாற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அவற்றை செவ்வன செய்வதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றியும் நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சாதகமாக இருக்கிறார். அதே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள பயிற்சி துவங்கி முதல் மூன்று மாதத்திற்குள் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.